ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷிஃப்ட் இருக்குது இல்லையா, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா கஸ்டமர் என்ன கியர் வந்து ஷிஃப்ட் பண்ணாலுமே தேர்ட் ஃபோர்த் மட்டும் தான் கியர் வந்து ஷிஃப்ட் ஆகுது, டவுன் ஆகுது. But first gear, second gear, அப்புறம் ஃபிஃப்த் கியர், Reverse Gear வந்து கியர் ஷிஃப்ட் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க என்னன்னு பார்த்துடலாம். அதுக்கு என்ன ப்ராப்ளமா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே கியர் வந்து பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். கியர் வந்து நம்ம வந்து பண்ணுவோம்ல, இது ஹெச் டைப் ஆஃப் கியர் செட்டப்னு தெரியும் இல்லையா. ஸோ இது பண்ணும்போது உங்களுக்கு என்னன்னு தெரியும். இங்க பாருங்க, இந்த இடத்துல இருக்க புஷ் வந்து ஆக்சுவலா இது இப்படி கலந்து கிடந்துருந்துச்சு, புஷ் வந்து ப்ரோக் ஆயிருச்சு. இதே நம்ம வந்து டீலர் சைடு போனோம் அப்படின்னா இந்த ஷிஃப்டர் செலக்டர் கேபிள் இருக்கு இல்லையா, இதுல பாருங்க, இது வந்து ரெண்டு ஆக்சிஸ்ல வந்து டிராவல் ஆகுங்க. அந்த கேபிள் இங்க ஒண்ணு கலந்து இருக்குது இல்லையா, இது ஒண்ணு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஃபார்வர்டும் பேக் இந்த இருக்கு இல்லையா, பேக் அண்ட் ஃபோர்த். இந்த இதே அந்த இது பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா தெரியுது இல்லையா, கீழ்பக்கமா ஒரு கேபிள் இருக்குதா உங்களுக்கு, அது கிளியரா தெரியுதா டிராவல் ஆகுறது. இங்க இந்த இந்த ஒரு கேபிள் இருக்குது பாருங்க, அதுவுமே ஒரு கேபிள் தான். ஸோ தெரியுதா, இதுதான் தேர்ட் கியரும் ஃபோர்த் கியரும் வந்து போறதுக்கான ரீசன் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா தெரியுதா. இதே இந்த கியர் தான் வந்து வெர்டிகலா வந்து உள்ள கியர் செலக்டர்ல அந்த இதை நான் காட்டணும்னு பார்த்தேன். பட் ஆனா இங்க நம்ம வந்து கியர் பாக்ஸை ஓப்பன் பண்ணலைங்க. ஸோ இதை எப்படி நம்ம அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த புஷ் இருக்குது இல்லையா, இது வெளியே கிடைக்குதுங்க ஒரு தனியா எல்லா புஷ்ஷுமே சே சேர்ந்தாப்புல கிடைக்கும். ஸோ இந்த புஷ்ஷை மட்டுமே நம்ம வந்து மாட்டி இதை வந்து அரெஸ்ட் பண்ண போறோம். இது எப்படின்னு நான் லைவா பண்றேன், நீங்க பாத்துக்கிட்டு இருங்க. இந்த புஷ் இருக்குது இல்லையா, இது பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த இருக்குது பாருங்க, இந்த கேபிளுக்குள்ள இதை இன்சர்ட் பண்ணியாச்சு இல்லையா, இனிமே இதை இதுல லாக் பண்ணிருங்க, அவ்வளவுதான். இது நம்ம வெளியே ரிலீஸ் ஆகி வராதுங்க, லாக் ஆயிருச்சு பர்ஃபெக்டா. இப்போ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக்ல இந்த பால் இருக்குது இல்லையா, இதுல கால்சியம் கிரீஸ் தாங்க யூஸ் பண்ணணும் ஒயிட் கலர்ல. ஏன்னா பிளாஸ்டிக் பாத்தீங்க இல்லையா, பட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கால்சியம் கிரீஸ் நம்ம கிட்ட ஸ்டாக் இல்ல, இப்போதைக்கு கையில லித்தியம் கிரீஸ் தாங்க ஸ்டாக் இருக்குது. இதனால கூட கியர் வந்து ஷிஃப்ட் ஆகுறது கொஞ்சம் ஹார்டா இருக்கலாம். ஸோ அதனால நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா லித்தியம் கிரீஸ் இந்த இருக்குது இல்லையா, இந்த ஹை பர்ஃபார்மன்ஸ் லித்தியம் பேஸ்ட் கிரீஸ்னு போட்டிருக்காங்க இல்லையா, லித்தியம் கிரீஸ் தான் யூஸ் பண்ண போறோம். ஏன்னா நம்ம கிட்ட இதுல மோஸ்ட்லி நீங்க வந்து எப்பயுமே நம்ம சொல்றது அதுதான், எந்தெந்த கிரீஸ் எங்கெங்க யூஸ் பண்ணணுமோ அந்தந்த கிரீஸை அங்கங்க யூஸ் பண்ணணுங்க. இதுக்கு கால்சியம் கிரீஸ் தான் யூஸ் பண்ணணும். பட் நம்ம கிட்ட ஸ்டாக் இல்ல, கஸ்டமருக்கு வந்து டெலிவரி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தினால இதுல வந்து நம்ம வந்து லித்தியம் கிரீஸ் யூஸ் பண்றோங்க. இதுக்கு நீங்க ஒயிட் கலர் கால்சியம் கிரீஸ் தான் யூஸ் பண்ணணும், ஓகேவா. இந்த பாருங்க, அவ்வளவுதான். இந்த பால்ல நம்ம ப்ராப்பரா லூப்ரிகேட் பண்ணிட்டோம் அப்படின்னா கியர் வந்து பாக்குற பண்றப்போ இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குங்க ஷிஃப்ட் பண்றதுக்கு. ஸோ இனிமே பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த கியர் வந்து ஹீட் ஆகும் இல்லையா, இதுல ஜென்ரேட் ஆகிற ஃப்ரிக்ஷன்னால. அப்போ இந்த கிரீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஃபுல்லா உள்ள வந்து அந்த சூட்லேயே மெல்ட் ஆகி எல்லா இடத்துக்குமே ப்ராப்பரா போயிருங்க. இதுல ஒரு டிராப் ஆயில் விட்டுக்கிட்டா கூட இன்னும் கொஞ்சம் பெட்டரா தான் இருக்கும். ஸோ இனிமே வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா எல்லா கியருமே இதுல வந்து விழுந்துருங்க. இந்த இருக்குது இல்லையா. ஸோ நீங்க எப்பயுமே கியர் வந்து ஷிஃப்ட் ஆகல, இந்த மாதிரி லோடு இல்லை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த கேபிள் எதுவும் இந்த மாதிரி ப்ரோக் ஆயிருக்கா அப்படின்றத ஒரு டைம் பாருங்க. இது போக அது எங்க இருக்கும் அப்படின்னா இதோட இன்னொரு எண்ட் அதையும் வாங்க, அதை நான் கிளியரா காட்டியிருந்தேன். இன்னொரு எண்ட் வந்து பாத்தீங்கன்னா பேட்டரி இருக்குது இல்லையா, இங்க வாங்க.
இதுக்கு உள்ளதாங்க இருக்கும். ஆனால் நீங்கள் போய் கியரை ஷிஃப்ட் பண்ணி செலக்ட் பண்ணி காட்டுங்க. அங்கே போய் இந்த இருக்குது இல்லையா ரெண்டு கேபிள், இந்த தெரியுது பாருங்க. இது ஒரு இது அதோட எண்ட் அங்கே தெரியுது இல்லையா? ஆ இங்கே பார்த்தீங்க இல்லையா? ஆ தெரியுதா? இதுதாங்க எந்தெந்த கியர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத இந்த பாருங்க, உங்களுக்கே தெரியும் இங்கே என்ன நடக்குது அப்படின்றது. இந்த ரெண்டு கேபிள் இதுதாங்க உள்ள வெளியே போயிட்டு வந்து உங்களுக்கு கியர் வந்து ஷிஃப்ட் ஆகுறதுக்கு யூஸ் ஆகக்கூடிய சாதனம். இந்த இடத்துல குறை இருக்கா அப்படின்றத நீங்கள் ஒரு டைம் வெரிஃபை பண்ணிக்கோங்க.